ததேவ சாத்தியதாம் ததேவ சாத்தியதாம் ரெண்டு தடவை அழுத்தினார். ததேவ சாத்தியதாம் ததேவ சாத்தியதாம், ததேவ அதுவே, சாத்தியதாம் சாதிக்கப்படட்டும், சாதிக்கப்படட்டும், அதுவே சாதிக்கப்படட்டும். அதுவே சாதிக்கப்படட்டும்னா என்ன? அதாவது வெளி விஷயங்களில் நாட்டத்தை துரத்தல், மறுபடியும் சம்மிங் அப், பற்றை விடுதல், இடைவிடாத பஜனை, பிறருடன் பழகும் பொழுதும் பகவானுடைய குணங்களை பற்றி பேசுவதும் கேட்பதும், முக்கியமாக மகான்களுடைய கிருபை ஆகியவை. மனதின் பண்பு இவ்வாறு மாறினால் இயற்கை முழுதும் அந்த சாதகனுக்கு, பக்திமானுக்கு உதவி புரியும். இயற்கையே உதவி புரியும். ஸ்ரீமத் பாகவதத்தில் அவதூதர் ஒருவர் தனக்கு பூமியும் காற்றும் ஆகாயமும் ஜலமும் அக்னியும் சந்திரனும் சூரியனும் யானையும் மீனும் குழந்தையும் குமரியும் எப்படி குருவானார்கள் என்று கூறுகிறார் ஸ்ரீமத் பாகவதத்தில். அதனால் இயற்கையே வேலை செய்யுங்கிறார். இயற்கையே நமக்கு அறிவை ஊட்டும், ஞானத்தை கொடுக்கும் பகவானுடைய அருள் இருந்தால்.